அங்க இருந்து சுத்தி இங்க இருந்து இது ரோடு.
மொத்தத்தில் இங்கே எல்லாமே பூ வச்சிச்சு. முத்தம் கொடுத்துட்டா பூவில் ஒரு முட்டை
ஒரு சந்தோஷம், ரெண்டு பேருமே சேர்ந்து வெட்டுற மாதிரி எடுக்கலாமா அப்படின்ட்டு. காலங்காத்தால ரெண்டு பேரும் மச்சானும் மஞ்சு வந்து என்னப்பா பண்றீங்கன்னு பாக்குறீங்களா? மச்சான்
இந்த குலையில கட்டி பிடிச்சிருக்கு.
கொலை கொலைன்னு சொல்லாதீங்க மச்சான். வாழைத்தாறு, வாழைக்கா, வெளாக்கா.
வாழைப்ப
எப்படி சூப்பரா இருக்கா? சூப்பரான ஒரு காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போறோம். ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். ஆமாப்பா, நாங்க எல்லாரும் சூப்பரா இருக்கோம். நீ எப்படி இருக்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. நாங்களும் சூப்பரா இருக்கோங்க. இன்னைக்கு டே எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ண போறேன். சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம தோட்டத்துக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால தோட்டத்தை பார்க்குற வீடியோ. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு போய் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் செய்யணும். ஆஹ் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இருக்குங்க. அது எல்லாமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. இன்னைக்கு நம்ம தோட்டத்து வீடியோ தான் ஃபுல்லாகவே இருக்க போகுது. பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம சொல்லிருங்க.
அஞ்சு என்னப்பா என்ன செய்யுது?
காலையில நம்மளோட வந்து புத்துணர்வா வச்சுக்கிறது வந்து ஒரு காஃபியா இருக்கும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதனால அப்படியே நல்லா ஆத்தி நுர பொங்க பொங்க ஒரு கப்பு காஃபி குடிச்சிட்டோம் அப்படின்னா அப்படி ஆக்டிவா சந்தோஷமா இன்னைக்கு டே வந்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருக்கலாம் இல்லையா? அதனாலதான் சுட சுட காஃபி போட்டுட்டு இருக்கேன். காஃபி குடிச்சிட்டு நம்ம தோட்டத்துக்கெல்லாம் போய் சுத்தி பார்த்துட்டு வரேன். ஏன்னா நல்லா மழை பெஞ்சிருக்கு, வந்து சமையல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது எதுக்கு மச்சான் இப்படி உப்பு நுணுக்கிட்டு இருக்கீங்க?
இந்த உப்பு உம்மிக்கறி தெரியுமா?
ம் ஆமா,
நெல் பொடி நெல் குத்துனதாக அந்த இதுலையே உம்மி, அந்த உம்மியை எடுத்து கரிச்சு இந்த உப்பு சேர்த்து அதோட மிக்ஸ் பண்ணணும்.
உம்மி. ஆமா, ஆ சரி.
மிக்ஸ் பண்ணி பல்லு விளக்கிடுச்சுன்னா பல்லுக்கு நல்லா வெ தூ வெள்ளை பல்லுக்கு நல்லா தூ வெள்ளை கலர் வந்துடும்.
ம் ம் ம்
வெள்ளை கலர் வந்துடும். பல்லில் அந்த அழுக்கு, பல்லில் வாய் நாட்டம் அந்த எந்த இதுவும் வராது.
ம்
நம்ம பேஸ்ட்டு அதிலெல்லாம் நல்லா இருக்கும். இது
சரி சரி, அதனால தேய்க்கிறீங்க.
தேய்க்கிறோம்.
நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? கொய்யா இலை, உம்மிக்கறி ரெண்டையும் போட்டு நான் பல்லு விளக்குவேன்.
குய்யாலையிலும் கொஞ்சம் கூட நல்லா இருக்கும். அந்த உப்பு உம்மிக்கறி மிக்ஸ் பண்ணணும்.
சரி சரி. ஈ சொல்லுங்க, ஈ சொல்லுங்க.
பல்லில் எந்த க எந்த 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 கரை பிடிக்காது.
உங்க பல்லு அழகா தான் இருக்கு. என் பல்லு தான் கொஞ்சம் இதாயிடுச்சு. ரொம்ப கொஞ்சம் மெலிஞ்சிட்டீங்க மச்சான்.
மெலிஞ்சிருச்சா என் டயட்டிங் வந்துடும்.
ஆமா, ரொம்ப ஸ்லிம். ஏய், பட்டினியா கிடக்குறது நானு, மெலியறது நீங்களும் உங்க மகளும். என்ன பண்றீங்க பாருங்க.
நான் இந்த வேலை
நான் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு சாப்பாடெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வருவேன் மக்களே. ஆனா இவங்க வந்துட்டு திடீர்னு மெலிஞ்சிருவாங்க. பாப்பாவும் மெலிஞ்சிட்டா இவரும் மெலிஞ்சிருவாரு. நான் வந்து மெலியவே மாட்டேன். சரி பரவாயில்ல.
மம்ப மம்பட்டி பிடிச்சி வேலை செய்து வேலைக்கார
ஆ நாங்க மட்டும் உக்கா நாங்க மட்டும் உட்காந்துருக்கோமா? போங்க மச்சான். நம்ம என்ன பண்ண, நம்ம என்னதான் பண்ணினாலும் நம்மளுக்கு வந்து அது அப்படி மாற்றங்கள் வர மாட்டேங்குது. ம் அவங்க வந்துட்டு டக்குன்னு வந்து உடம்பு ஸ்லிம் ஆயிடுவாங்க.
சுட சுட நுரை பொங்க காஃபி. பரவாயில்லாம மழை பெஞ்சிருக்கு, நல்லாவே மழை பெஞ்சிருக்கு. ஒரு சந்தோஷம், விவசாயியோட சந்தோஷம் வேற என்ன வேணும்? ஆஹ் இயற்கையாவே கிடைக்கிற மழை, அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும். நம்ம செடி கொடி எல்லாமே ரொம்ப பசுமையா அப்படியே குட்டி குட்டியும் அந்த மழை துளியோட இருக்கும்போது சூப்பரா இருக்கும். அதெல்லாம் பார்க்கவே. அதை விட மெயின் என்னன்னு தெரியுமா? நம்மளுடைய அடுத்த வருஷத்துக்கான வருமானம் தரக்கூடியது இந்த விவசாயத்தை. இப்ப பாது இப்ப இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அப்ப இந்த மாதிரி வேடையில மழை கிடைச்சா அப்படியே அந்த செடியும் கொஞ்சம் செழிப்பா இருப்பாங்க, மக்கள் மனசும் கொஞ்சம் செழிப்பா இருக்கும்ல. அதுதான் அதிகம். நேத்து பேஞ்ச மழைக்கு இந்த செடியெல்லாம் பாருங்க, இந்த இந்த இதை பாத்தீங்களா? நம்ம சருகு காஞ்ச இலையெல்லாம் அந்த செடியை சுத்தி வச்சு விட்டுருந்தோம் இல்லையா, அது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கொஞ்சம் மக்கி உரமாவும் மாறிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா மண் வந்து இந்த அளவுக்கு நல்லா நனைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாவே நனைஞ்சிருக்கு. அப்பா இதை விட வேற என்ன வேணும்? மழை பெஞ்சு நல்லாவே நனைஞ்சிருச்சுங்க.
நல்லா கூலிங் ஆயிருச்சு.
ஆமா, கூலிங் ஆயிடுச்சு.
അങ്ങനെ சிம்பெல்லாம் அந்த முட்டு முட்டாக வருது, சரம் ஏறி வருது.
ம் பார்த்தேன் பார்த்தேன், சூப்பர்.
பார்த்தியா? இந்த இலை எல்லாமே நல்லா கூலிங் ஆயிருந்தேன் பார்த்தியா?
பார்த்தேன் பார்த்தேன், நல்லா இருக்கு. அப்புறம் உறவு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, வாழைத்தாரை பத்தி சொல்லியிருந்தோம் இல்லையா?
ம்.
அப்ப வந்துட்டு வாழைத்தாரெல்லாம் விழுந்துச்சு, நீங்க சொன்னது கேட்காம மச்சான் வந்துட்டு நீங்க திட்டுனீங்களா, உங்களுக்கு கோவம் வந்துச்சா அப்படின்னு. கோவம் வந்துச்சா?
எப்படி வாழைத்தார் வீணதுனாலா?
கோவம் வருங்க எனக்கு, டக்குன்னு கோவம் வந்துரும். ஆனா ரொம்ப பாசமா இருப்பேன் எல்லார்கிட்டயும். ரொம்ப பாசம் என்னன்னா எனக்கு பா அன்பு கொடுக்கணும், அன்பா இருக்கணும், எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கணும், அன்பா பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு. யாரையும் காயப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்காத ஒரு ஆளு. அதனால எல்லாருமேலேயும் ரொம்ப அன்பா பாசமா இருப்பேன். ஒரு மிரர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். கண்ணாடியில போய் நம்ம சிரிச்சா அதுல அந்த பிம்பம் சிரிக்கிற மாதிரி தெரியும். நம்ம கோவப்பட்டு பார்த்தா அந்த பிம்பம் நம்மளை கோவப்பட்டு பார்க்குற மாதிரி தெரியும். அந்த மாதிரிதான் ஹாப்பினஸோட இருந்தா அது ஹாப்பினஸ்ஸா நம்மளுக்கு தெரியும். நல்லா புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்க ட்ரெஸ் எல்லாம் போட்டு நம்ம என்னத்தை கண்ணாடியில பாக்குறோமோ அதுதான் பிரதிபலிக்கும்னு சொல்லுவாங்க. திரும்ப நம்ம பாக்குறோம். அதே மாதிரிதான் நானும் என்ன எப்படி பாக்குறாங்களோ அவங்களுக்கு அப்படிதான் நம்ம தெரியும். அது நான் மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படிதான். நான் வந்து உங்களை எல்லாரையும் கோவமா பாக்குறேன், நீங்க எல்லாம் கோவக்காரங்க அப்படின்னு நான் நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அதுதானே நான் எனக்கு தெரியும். இல்லப்பா என்னோட உறவுகள் எல்லாமே ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நான் பாக்குறேன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே எங்களுக்கு நல்லவங்களா தெரியுங்க, அவ்வளவுதான். அப்புறம் எனக்கு கோவம் வருமான்னு கேட்டீங்க இல்லையா, கண்டிப்பா கோவம் வரும். டக்குன்னு கோவம் வந்துரும், சீக்கிரமா கோவம் வரும். ஆனா அதை அப்படியே என்னென்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லிட்டு அப்படியே விட்டுருவேன். அதை வந்து தூக்கிட்டு போய் அப்படி பேசி இப்படி அப்படி அந்த மாதிரி வர்ணிக்கிறதெல்லாம் மட்டும் கிடையாது. எனக்கு ஒரு விஷயம் பார்த்தேன்னா அது பிடிக்கலையா, அந்த இடத்துலயே போய் எனக்கு பிடிக்கலங்க அப்படின்னு ஓப்பனா பேசிட்டு போயிட்டே இருப்பேன். மத்தபடி அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க மாட்டேன். அதே மாதிரிதான் இவர்கிட்ட போன வருஷம் இருந்து நான் சொன்னேன், அதை வந்து இப்படி செய்யணும் இந்த மாதிரின்னு. அவர் சொன்னார் அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் இப்படி இல்லை அப்படிதான் அப்படின்ட்டு விட்டுட்டேன்.
இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே டக்கு டக்குன்னு விழுகுது. ஒவ்வொரு நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, கரெக்டா சொல்லியிருந்தீங்க, நிறைய வருமானம் கொடு கிடைக்கக்கூடியது, உங்களுடைய தேவைக்கு போக மிச்சத்தை வந்து நீங்க கடையில கொடுத்துருங்க அப்படின்ட்டு. அப்ப ஒவ்வொரு தாரும் ஒரு இப்ப வைக்கிற விலைக்கு நேந்திரங்காய் வந்து எண்பத்தஞ்சு ரூபாய் அந்த மாதிரி ஒரு கிலோ போயிட்டு இருக்கு. நம்மளுக்கு ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு எழுபது ரூபா வச்சு கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. அப்படி பார்த்தாலும் ஒரு தார் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேல, ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஒரே ஒரு தார் இவ்வளவு தண்ணி தார் இருந்துச்சு அப்படின்னா கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி நாற்பது ஐம்பது தார் போச்சா அப்ப சங்கடம் தானே, அப்ப கோவம் வரும்ல. அப்ப நான் சொன்னேன் அவ்வளவுதான், என்ன செய்ய போயிடுச்சு, அதை போட்டு கோவப்பட்டு நம்ம சண்டை போட்டுட்டு இருந்தா முடியுமா? அப்ப சொல்லிட்டாரு, இல்ல என்ன சொன்னீங்க, நீ சொன்ன மாதிரியே நான் இனிமேலு நம்ம அதெல்லாம் கரெக்டா பார்த்து செஞ்சிருவோம். அடுத்து நீ நாத்து வருதுல, வாழை வித்து, வித்துக்கு என்ன சொல்லுவாங்க, கண்ணு, வாழை கண்ணு, அடுத்து நம்ம எடுத்து வைக்க போறோம்ப்பா, வைக்கிறப்ப நீ சொல்ற மாதிரியே செஞ்சுக்கிற அப்படின்ட்டாரு. அவர் வாபஸ் வாங்கிட்டாரு. நானும் சரி நம்ம மச்சான் தானே அப்படின்ட்டு விட்டுட்டேன். அவ்வளவுதான் மக்களே. சரி வாங்க, பேசினேன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட பேசிட்டே இருப்பேன். லைவ் வரலான்னு என் ஆசை. என்ன நீங்க சொல்றீங்களா, ஒரு நாள் லைவ்ல பேசி பார்க்கலாமா? எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு உங்களை எல்லாம் பேசணும் அப்படின்ட்டு. எல்லாரும் லைவ் வீடியோ போடும்போது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, எப்படி இப்படி போடுறது அப்படின்ட்டு. கண்டிப்பா போடுறேன். உங்களுக்கெல்லாம் எந்த டேல போட்டா அப்படி பேச முடியும், லைவ் வந்தா எத்தனை மணிக்கு வரணும் அப்படிங்கிறத சொல்றீங்களா? மறக்காம சொல்லுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், நிறைய உறவுகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்ப ப்ளீஸ் நீங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம பாருங்க. அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா, அதனாலதான். அடுத்து பாத்தீங்கன்னா, ஆஹ் ந- நான் இப்படி சொல்லவும் கேட்டுக்கிட்டேன்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க அப்படின்னு, அதை அதனாலேயே நிறைய உறவுகள் சப்ஸ்கிரைப் வேற பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே, பண்ணவங்களுக்கும் பண்ணாதவங்களுக்கும் சப்போர்ட் பண்ற எல்லா நல்லவர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்க சொல்லிருங்க, நான் வந்து அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாத்திக்கலாம். ம் சூப்பரா மழை பெஞ்சிருக்கா, அப்படியே தண்ணி வந்து நம்ம மேல அப்படியே துளி துளியா விழுகுது, அப்படியே புல்லரிக்குது, சிலுக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. நீ வீரபாண்டி திருவிழா முடிஞ்சுதாங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணி இப்ப நம்ம வந்து இது ஃபுல்லா வச்சு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் திருப்பி ரிட்டர்ன் எடுத்து மறுபடியும் வேலை செய்வோம். இப்போ வந்துட்டு நம்ம லேசான ஒரு பராமரிப்பு கொடுத்து போயிட்டே இருப்போம். அடுத்துதான் வந்து வேலை, மே மாசம் தான் ஃபுல்லா க்ளீன் பண்ற வேலையெல்லாம்.
நிறைய பெலாக்கா இருக்கு. பெலாக்கா இங்க இருந்து பறிச்சு ஊருக்கே கொடுத்து விட்டுட்டோம். கொடுத்து விட்டுட்டோம் அப்படின்னு நினைச்சா நீங்க தவறா நினைச்சுக்கிறாங்க. நம்ம உறவுகள் இங்க வரும்போது அவங்களுக்கு பறிச்சு கொடுத்து விடுவோம் இல்லையா, அப்படி அவங்க இங்க வந்து வாங்கிட்டு போனாங்க. நம்மளும் வந்து ஒரு முத்துன பெலாக்கா பறிச்சு அவிச்சு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. சிப்ஸ் வேற போடணும், எல்லாமே ரெடி பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் மு பெருசாகி வரணும். ஆ முத்தி வரல இல்ல, முத்தி வரணும்.
முத்தி வரல,
பிஞ்சு காய் பறிச்சுட்டு போய் வேண்டாம் சமையல் பண்ணலாம் இன்னைக்கு. ம் காலையில வந்துட்டு கப்பக்கிழங்கு சிக்கன் அதான் இன்னைக்கு சாப்பிட போறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பிங்கி பிங்கி குட்டியை வந்துட்டு படிக்க அனுப்புறோம். அதை நினைச்சாதான் கொஞ்சம் எனக்கு ரொம்ப இமோஷனல் ஆயிரும் போல. சரி, அதை வந்து அடுத்து நம்ம அவங்களுக்கு பேக் பண்ற வேலையெல்லாம் இருக்கு, அதை வந்து காமிக்கிறேன். உறவுகளே, நம்ம காட்டு தோ அதாவது காட்டுக்குள்ள நம்ம தோட்டத்துக்குள்ள வந்து அட்டைப்பூச்சி இருக்குமா அப்படின்னு கேக்குறீங்க. அட்டைப்பூச்சி எல்லாம் இங்கே நம்ம ஏரியாவில இல்லைங்க. இருக்கிற யானையெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த காட்டுக்குள்ள இருக்கும். நம்ம ஏரியால இல்லை. இங்க பாத்தீங்களா
நம்ம இங்கே ஆனை காட்டு மிருகம் எந்த மிருகமும் இல்லை. காட்டு மிருகம் ஆனை எல்லாம் இருக்கிற இடத்துல தான் அந்த புழு பயங்கரமாக இருக்கும்.
இருக்கிற ஒரு பெரிய மிருகம் மச்சானும் நானும்.
அது ஒரு சிங்கக்குட்டி, ஒரு சிங்கிக்குட்டி
ம் அப்படியா? அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு பிங்கி குட்டி, ஒரு அஜா குட்டன். அப்படியா?
அப்படியே.
அதாவது மக்களே, நம்ம இங்க விலங்குகள் வருமா அப்படின்லாம் கேக்குறீங்க. இங்க யானையெல்லாம் இங்க இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி யானை வருவாங்க. அது சீசன்ல வருவாங்கன்னு நினைக்கிறேன். போய் வீடியோ எடுக்கவும் பக்கத்துல போகவும் எட்டி பாக்குறது அந்த சூழ்நிலை இருக்கக்கூடாது. ஆஹ் அதை யாராவது அந்த ஏரியால இருக்கிறவங்க எடுத்து போட்டா நம்ம இங்க இருந்து பாத்துக்கிறோம். அப்படியெல்லாம் போக முடியாது. ஏன்னா அவங்க ஃபேமிலியா வருவாங்க, சிங்கிளா வருவாங்க. ஆஹ் அவங்களெல்லாம் நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால நாங்க போறது இல்லை அப்படி. உம் அரிசி கொம்பனை கொண்டு போனாங்க இல்லையா, அது வந்து நாங்க பார்த்திருக்கோம். வண்டியில போய் பார்த்தோம். இங்க இருந்து போய் அவனை பார்த்துட்டு தான் வந்தோம். ஆஹ் மத்தபடி விலங்குகளை வந்து இங்கே ரெண்டு கிலோமீட்டர் அங்கிட்டு வரும், இங்கிட்டு வர மாட்டாங்க. இந்த ஏரியாவில வந்துட்டு அவ்வளவா விலங்கு, ஏன்னா சுத்தி வீடு இடம் எல்லாருமே நம்மள மாதிரி வேலை செய்யறவங்க, அந்த மாதிரி இடத்துக்கு வராது. அந்த ஏரியாவுக்கு வரும். அங்கிட்டு உள்ள ஏரியா அடர்ந்த காட்டுப்பகுதி மலைப்பகுதி எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஏரியாவில எல்லாம் எல்லா விலங்குகளுமே இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் இந்த ஏரியால வந்துட்டு பாம்பு இருக்குமான்னு கேக்குறீங்க. அதெல்லாம் நார்மலா இருக்கிறது. எல்லா இடத்துலயும், ஊர்ல இருந்தாலும் சரி மலையில இருந்தாலும் சரி எல்லா இடத்துலயுமே இருக்கும். அஹ் எதையுமே நம்ம ஒரு பயமா இல்லாட்டி அது இருக்கும் அந்த மாதிரி இதுல போறதில்ல, பாக்குறது இல்ல, செய்யறது இல்ல. சாமிகிட்ட வேண்டிக்கிற வேண்டியதான். உம் அதாவது ஊர்ல நம்ம கருப்பசாமி இருக்கார் இல்லையா, எல்லை காவலர் சொல்லி வச்சிருப்பாங்க. அதே மாதிரிதான் இங்கேயும் வந்துட்டு சாமி இருக்காரு, கீவரிஸ் புண்ணியாளன் அப்படின்ட்டு. அவர் குதிரை மேல வருவார். இது ஒண்ணுதான் எனக்கு தெரிஞ்ச அளவுல அவர்கிட்ட வந்து நம்ம நேர்த்தி கடை வச்சுக்கிறது. இந்த மாதிரி எங்க கடலை காட்டாத, நாங்க வேலை செய்யற இடத்துக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அப்ப நம்ம அந்த மாதிரி எல்லாம் தென்படுறது இல்லைங்க. அதுதான் உண்மை. ஆஹ் நல்ல பாம்பெல்லாம் இருக்கு. இவ்வளோ பெரிய பாம்பு, சேர பாம்பெல்லாம் இருக்கு, அதெல்லாம் இருக்கு. இவ்வளோ பெருசுங்க. ரெண்டு பாம்பு பார்த்தோம். அப்படியே ஒரு வாழை மரத்துல இருந்து இன்னொரு வாழை மரத்துல அப்படியே படுத்து கிடக்காங்க ஊஞ்சால் கட்டின மாதிரி. இப்ப இல்ல, ஒரு ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு. என்ன மச்சான் பார்த்திருக்கோம்.
ம் மேலேயாச்சு, அதில் ஓடி போச்சு.
ஆஹ் சாமி கும்பிட்டுருக்கோம். சாமி கும்பிட்டு இருக்கிறது நம்ப நம்பிக்கை தானங்க எல்லாமே.
அது
அதனால நம்ம நல்லது நினைச்சிட்டு நல்லதாவே போயிட்டே இருப்போம்.
பாருங்க மஞ்சு, புது சரவு அடிச்சிருச்சு.
ஆ ஆ
சரத்தில் இங்கே எல்லாமே பூ ஓட்டுருச்சு.
ஆ
இந்த நேற்று ஒரு மூணு நாளாக மழை கிடச்சிருச்சு.
ஆ
அந்த மழையில் இந்த பூ வந்துருச்சுப்பா. ஒரு முத்தம் கொடுத்துட்டா இந்த பூவிலே ஒரு முத்தம், இங்கே ஒரு முத்தம், இங்கே ஒரு முத்தம்.
<laughs> என்ன மச்சான்?
இதுதான் ஏலக்காய் வருது.
ஆ
ஏலக்காய் வந்து வரதுக்குள்ளே பூ வந்துருச்சு. இந்த மாதிரி நிறைய பூ வந்து பிடிச்சி நல்லா பிடிச்சிருச்சுன்னா நமக்கு அந்த மாதிரி நிறையா காய் கிடச்சிருச்சு.
ம் <laughs>
இதுக்கு தான் நம்ம இந்த வேலை எல்லாமே செய்யுது.
ஆ சரி சரி.
சரி, கடவுள் நல்லா இலவு கொடுக்கட்டும்.
என்ன ஆ <laughs> என்ன ஒரு சந்தோஷம் மச்சான் உங்களுக்கு. கடவுள் காப்பாத்துவாரு.
நம்ம நம்ம வேலை எல்லாமே செஞ்சு அதுக்கு கரெக்டான டயத்தில் மழையெல்லாம் கிடச்சி ஒரு இதாக வந்து நம்ம வேலை செய்யறதுக்குள்ள ஒரு பழம் வரும்போது நம்ம மனசில் ஒரு பயங்கரமாக ஒரு சந்தோஷம் வந்துடும்.
இயற்கையை நம்ம நேசிக்கிறோம், நம்மளே நேசிப்பாங்க திருப்பி. ம் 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 அப்படியா?
அந்த சந்தோஷம் இதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு நிம்மதி, சந்தோஷம் இருக்கு, நல்லா இருக்கும்.
<laughs> இந்த டிஷர்ட் யாரோடது?
இந்த டிஷர்ட்டு என் சிங்கக்குட்டியில சிங்கிக்குட்டியில சிங்கிக்குட்டியில
<laughs> ஐயையோ ஐயோ, நான் இப்பதான் கவனிக்கிறேன் மக்களே. அதாவது இந்த கப்புள்ஸ் டிஷர்ட் கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் நம்ம எங்கேயோ போனப்போ வாங்கினது. அது வந்து இது என்னோடது, அவரோடது நேற்று முந்தா நாளாக போட்டிருந்தாருல அது. இன்னைக்கு பார்த்தா என்னடா இதவே போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தேன். பார்த்தா மறுபடியும் என்னோடது தூக்கி போட்டிருக்காரு. அதான் கையெல்லாம் உங்களுக்கு குட்டியா இருக்கு, சும்மாவா ஸ்லிம்மா தெரிஞ்சுங்க. பெண்களோட ட்ரீ டிஷர்ட் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஷேப்பு பண்ணி தானே தச்சு கொடுப்பாங்க, அதனால தான் நல்லா இருக்கு, போட்டுக்கோங்க. ஆ எப்படியோ போட்டாச்சுல்ல, போட்டுக்கோங்க.
சரி, நமக்கு அந்த மேலே எல்லாம் ஏறி போய் பார்த்துட்டு இருக்கலாம்.
பார்க்கலாம்.
சரி, அப்படி போய்.
இப்படி போகணுமா அப்படி போவா? சரி போங்க. நீங்கள் അവിടെ நின்னுங்க. பெலாக்கா நிறைய பெலாக்கா வந்து இந்த மாதிரி இதாகி போயிடுது. அது ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இந்த காயெல்லாம் நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். பறிச்சுக்கலாமா? இதெல்லாம் வரிக்க பிளாவுங்க. வரிக்கை வரிக்கை சக்கை, கூழச்சக்கை வந்து அங்கிட்டு இருக்கு மரம். இது வந்து வரிக்கை. இதை வந்து ஒன்று பறிச்சுட்டு போனால் குழம்பு வச்சுக்கலாம். அப்படின்னு பார்த்து அருவா கூட எடுத்துட்டு வரல. அம்மா ஓடிச்சிட்டே ஓடிச்சிட்டே. யா எப்படி சூப்பராக இருக்கு. இதை வந்து இந்த மண்ணில் வந்து அப்படி குத்திக்கிறணும். அப்போதான் இந்த பால் வடிகிறது கொஞ்சம் கம்மியாகும். குத்தலாமா? இப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த மண்ணில் இந்த பாலை தான் இப்படி குத்தி விட்டுறணும். குத்திட்டோம் அப்படின்னா கொஞ்சம் இதாயிரும். சரி, இங்கே வச்சுட்டு போகலாமா? நம்ம அங்கேருந்து சுற்றி இங்கே வந்துட்டோம். இது ரோடு. ஒரு தென்னை மரத்துல இருந்து ஒரு மடல் விழுந்து கிடக்கே மச்சான்.
ஏ செல்லம், என்ன செல்லம், டான்ஸ் ஆடுறேன் செல்லம் காலையில்.
ஏன் மச்சான் நீங்க காயெல்லாம் பழுத்திருக்கு கொஞ்சம், ஒன்று ரெண்டு காய் பழுத்திருக்கு.
அடுத்த வாரத்தில் எடுப்போம். அப்போ பழக்கிட்டோம்.
ம், அடுத்த வாரம் காய் எடுக்கலாமா? ஏய் வாழைத்தாரு பொறுங்க, இதை கொஞ்சம் சுத்தம் பண்ணி அப்படி காமிக்கலாம். எப்படியும் நான் வெட்ட போறது இல்ல, சரி ரெண்டு போட்டோஸ் எடுத்துக்கிடுவோம். எப்படி ஆமா, நம்மளுடைய வாழைத்தாறு பாருங்க சூப்பரா ரெடி ஆயிருக்கு. ஞாலிப்பூவன் தானே இது?
ஆ ഞാനിപ്പോ
ஞாலிப்பூவன் பூவன் ஞாலிப்பூவன். காயெல்லாம் அப்படியே நல்லா உருண்டு வந்திருக்கு. நீ வந்து இது மச்சான் வந்து வெட்டட்டும், நம்ம வெட்டல. இந்தாங்க மச்சான் வெட்டல. இந்தா இங்க இடத்துல வச்சு ஒரே வெட்டு, இந்தா இந்த இடத்துல வச்சு ஒரே வெட்டு வெட்டினா அப்படியே வெட்டி எடுத்துடலாம். வேணாம். மச்சானுக்கு ஒரு சந்தோஷம், ரெண்டு பேருமே சேர்ந்து வெட்டுற மாதிரி எடுக்கலாமா அப்படின்ட்டு. ரெண்டு பேருமே சேர்ந்து வெட்டுற மாதிரி எடுக்க முடியாது, இவர் வெட்டட்டும் நான் எடுக்கிறேன். காலங்காத்தால ரெண்டு பேரும் மச்சானும் மஞ்சு வந்து என்னப்பா பண்றீங்கன்னு பாக்குறீங்களா? இதுதான் எங்களுடைய வேலைகள், இப்படிதான் போகும். அதை உங்களுடன் பகிர்வதில் மிக்க மகிழ்ச்சியும் கூட. மச்சான்
இந்த குலையில கட்டி பிடிச்சிருக்கு.
கொலை கொலைன்னு சொல்லாதீங்க மச்சான், வாழைத்தாறு வெட்டுங்க.
வாழைத்தாறு
ஏய் சூப்பர். ஏன் மச்சான் நீங்களே வெட்டும் போது விழுக போறீங்க, அப்போ என்னோட நிலைமை சொல்ல வேணுமா? நானா தவி பிடிச்சிருவேன். அதான் எனக்கு வந்து அப்படி கையெல்லாம் அடிபடுற மாதிரி வருது. ஏய் சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு மச்சான். காய் நல்லா உருண்டுருச்சு.
சூப்பராக இருக்குல்ல?
ம்,
எந்த வளமும் சேர்க்காம மண்ணில் கரெக்டாக நல்லா வளர்ந்து ஏறி வருது.
ஆமாம், இயற்கையாக கொடுத்தது. ஆமாம், உரம் எதுவும் போடாமல்.
இயற்கை தான்.
ம், கீழே வச்சுட்டு அந்த வாழையை வெட்டி விடுங்க. பழுக்க ஆரம்பிச்சிருச்சு மச்சான். ஏய் செடி செடி. ஒரு ஆள் பெலாக்கா வச்சுட்டு போறாரு, ஒரு ஆள் வாழைத்தாரை தூக்கிட்டு போறாங்க. வாழைக்கா பெலாக்கா, வாழைக்கா பெலாக்கா. சரி வாங்க போகலாம். தோட்டத்து அருவியை நான் ரொம்ப மிஸ் பண்ணோங்க. நீங்களும் மிஸ் பண்ணீங்க இல்லையா? நிறைய உறவுகள் கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, நம்ம தோட்டத்து அருவியில் மீண்டும் தண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. மழை பெய்யவுமே தண்ணி வருதுங்க. கொஞ்சமாக தான் வருது. கொஞ்சமாக வந்தால் என்ன, நிறைய வந்தால் என்ன, அருவியில் தண்ணி வருதே, அதுவே ஒரு சந்தோஷங்க. அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. பசங்க எல்லாம் துணி துவைச்சி அவங்க காய போட்டுட்டு இருந்தாங்க. சரி எல்லாரும் அவங்க அவங்க வேலையை முடிச்சுட்டு வாங்கப்பா சாப்பிடலாம் அப்படின்ட்டு தாங்க. நீங்கள் செம்மையான சாப்பாடு வாங்க சாப்பிட்லாமா? கூட கப்ப கிழங்கு அவிச்சதும் கோழி குழம்பும் அப்படியே இன்னைக்கு சாப்பிட போகிறோம். ஒரு புடி எங்கள் நடுவில் ஊற்றவா? ஊற்றட்டா? இங்கே நடுவில் நடுவில் ஒரு குழி பறிச்சுட்டு அப்படியே ஊற்றிக்கிடுவோம். எப்படி எப்படி சூப்பராக இருக்கா? ம், அப்படியே எல்லாரும் உட்காந்து சாப்பிட போகிறோம்.
சூப்பரான ஒரு காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போறோம். சரி வாங்க சாப்பிட்டுக்கலாம். நாலு பேர் உட்காந்து இப்படி சாப்பிட்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல.
அப்படியே இருக்கும் இது.
என்னப்பா கையெல்லாம் மாற்றி சாப்பிட்ற மாதிரி தோணுது அப்படின்னு நினச்சி யாரும் கேட்டுறாதீங்க மக்களே.
ம், நல்லா சாப்பிடு. நீ சாப்பிடு தங்கம்.
இது நாங்கள் எல்லாரும் சாப்பிட்றோமா, அதனால் ஃப்ரண்ட் கேமரா வச்சு எடுத்தோம், அதனால தாங்க அப்படி இருக்குது, தவறாக எடுத்துக்க வேண்டாம்.
எல்லாருமே சாப்பிட்டு போயிட்டாங்க. இலை சுத்தம். இதை அப்படியே எடுத்து கழுவி வச்சுட்டோம்னா மதியானம் சாப்பிட்டுக்கலாம். இலை அந்த அளவுக்கு சுத்தம் பண்ணிட்டோம். சந்தோஷம் தானே இப்படி எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றப்ப.
இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோ எதுவும் எடுக்க முடியலங்க. தோட்டத்தில் போய் மழை பெஞ்சதுனால சுற்றி பார்த்துட்டு வரோமே, இவ்வளோ தூரம் ஆகிப்போச்சு. சரி போதும் அப்படின்ட்டு தாங்க இந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்குமே நன்றி, வணக்கம், பாபாய் உறவுகளே. நம்ம சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உறவுகளுக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஓகே, பாய் பாய்.